அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமைங்க. இந்த வருஷத்தோட ஆஷாட நவராத்திரி இன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. அந்த பூஜையை தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கூடவே உங்களுக்கு உதவக்கூடிய சின்ன சின்ன குறிப்புகளையும் நான் கொடுத்துருக்குறேன். ஆஷாட நவராத்திரி இன்னைக்கு காலையிலே வந்து நான் அந்த கலசம் வைக்கிறவங்க கலசம் வைக்கலாம், அல்லது தீபம் ஏற்றுறவங்க அந்த ஜாதிக்காயை எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் கரெக்டாக காலையில் அந்த தீபம் ஏற்றுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் நான் இப்போ தான் பதிவை பார்த்தேன், நான் ஈவினிங் பண்ணலாமானும் கேட்டிருக்கீங்க. தாராளமாக நீங்கள் இன்னைக்கு ஈவினிங் கூட அதை ஆரம்பிக்கலாங்க. காலையிலே நான் வந்து பூஜையெல்லாம் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ஷட் டவுன். காலையில் வந்து ஒம்பது மணிக்கெலாம் கரண்ட்டை நிறுத்திட்டாங்க. அஞ்சு மணிக்கு தான் கரண்ட்டே வந்துச்சு. ஸோ நான் ஈவினிங் தான் பூஜை பண்ணணுன்ட்டு பிளான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து மஞ்சள் மாலை, கொம்பு மஞ்சள் இருக்குது இல்லையா, அந்த மாலை தான் கட்டிட்டு இருக்கிறேன். நம்ம ஏழு ஒம்பது அஞ்சு அப்படிங்கிற ஒற்றைப்படை எண்ணில், அதாவது ஆட் நம்பர்ஸில் நம்ம கட்டலாம். இதை மாதிரி மஞ்சள் மாலையை கட்டி நம்ம வாராகி அன்னைக்கு மாலையாக போடும்போது நீங்கள் வீட்லேயும் போடலாம், இல்லை அருகில் இருக்கக்கூடிய கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேயும் போய் வாராகி அன்னைக்கு இதை மாதிரி மாலை போடலாம். அப்படி போட்டோன்னா வீட்டில் தடைப்பட்டு இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் ஏதாவது கைவிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அதனால் நீங்கள் இப்போ இந்த ஒன் ஒன்பது நாளில் உங்களுக்கு என்னைக்கு முடியுமோ, பஞ்சமி கூட வருது இல்லையா, நீங்கள் அன்னைக்கு கூட இந்த மஞ்சள் மாலையை கட்டி வாராகி அன்னைக்கு போட்டு நீங்கள் நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணிக்கினீங்கன்னா நிச்சயமாக எல்லா சுப நிகழ்ச்சிகளும் தடையின்றி நடக்கும். அப்புறம் இன்னொரு புதுசாக இன்னைக்கு வந்து பூஜை அறைக்கு ஒரு அடிஷன் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாமரைப்பூ. நிறைய பேர் இந்த பூஜை அறையில் இந்த தாமரைப்பூ வச்சது நான் பார்த்தேன், ரொம்ப எனக்கு பிடிச்சி போயிருந்துச்சு. ஆனால் நம்மளுக்கு உண்மையான தாமரை அடிக்கடி கிடைக்க மாட்டேங்குது இல்லையா. தாமரை பூவு மார்க்கெட்டுக்கு போனால் தான் நான் வந்து தாமரை பூலாம் வாங்க முடியும். ஸோ இதை வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதுவும் வந்துருந்துச்சு. ஸோ அதையும் நான் இன்னைக்கு பூஜையில் வச்சுட்டேங்க. எப்பொழுதுமே நான் வாராகியை வந்து பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மனையில் மஞ்சள் தடவி வஜ்ரகோஷம் அப்படிங்கிறத குங்குமத்தால் நான் எழுதிடுவேன். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து இந்த லேமினேஷன் தான் இருக்குது, ஃபோட்டோ எதுவும் இல்லை அப்படிங்கிறதால சிலை இருக்குது, லேமினேஷன் இந்த ஃபோட்டோ இருக்குது. என்ன நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ நீங்கள் வந்து அதை சுத்தம் பண்ணிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வைங்க. சிலை வச்சுருக்கிறவங்க அவசியம் ஒரு அபிஷேகம் நிச்சயமாக இந்த ஆஷாட நவராத்திரியில செய்யணும். ஏன்னா நம்ம சிலை நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருப்போம், எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு நம்ம அப்படியே விடுறது வந்து ஒரு பாவம் செய்வதற்கு சமம். அதை அந்த பாவத்தை மட்டும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. இன்னைக்கு எனக்கு செய்ய டைம் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த ஒன்பது நாளில் வந்து பஞ்சமி அத மாதிரி நாளில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதுக்கப்புறம் சாமியோட வஸ்திரம் வந்து இத்தனை நாள் போட்டிருந்த வஸ்திரம் வந்து கொஞ்சம் கிழிஞ்சிருந்துச்சு. அதனால் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு அந்த நான் கடையில் போயிட்டு ஒரு வஸ்திரம் இதை மாதிரி வாங்கிட்டு வாங்க இந்த சைஸுக்குன்னு நான் கொடுத்துருந்தேன். மேலே இருக்க அந்த துணி இருக்கும் இல்லையா, அதை வந்து கொடுக்கல. அதனால் அவங்க போயிட்டு இந்த துணியை வந்து கொடுத்து அனுப்பலை. நான் கீழே இருக்கிறத மட்டும்தான் நான் ஹைட்டுக்கு இந்த ஹைட்டில் எனக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க போயிட்டு கடையில் இது மட்டும்தான் எனக்கு வேணும்னு இதை இந்த ஒன்றே ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க மேலே இருக்கிறத கொடுத்தாங்களாம், இல்லை இல்லை வீட்டில் இது மட்டும் தான் கேட்டாங்கன்ட்டு இதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கடைக்காரன் சார் இது தனியாக போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு அடுத்த சைஸ் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ வீட்டில் வந்து நீ இது மட்டும் தானே என்கிட்ட கொடுத்த, அதனால நான் இதை மட்டும் தனியாக பாவாடை மட்டும் வாங்கிட்டு வந்தேன்னாங்க. நான் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டேன். சிரிக்கிறதான்னு தெரில, அழுவுறதான்னு தெரில. ஸோ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த ஆரஞ்சையும் அந்த பெருசில் இருக்குது இல்லையா மேல் போர்ஷன் அந்த ஆரஞ்சு, அதை ரெண்டுத்தையும் எடுத்து போட்டேன்.
நம்ம வீட்டு எளிய அலங்காரத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கங்க. இது வந்து லேமினேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் பூலாம் போட்டால் நிற்காது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ரெண்டு ஹூக் வந்து போட்டு போட்டிருக்கிறேன். அதே மாதிரி வாராகி அன்னைக்கு நீங்கள் பொட்டு வைக்கும் பொழுது கூட கீழே இருந்து தான் மேலே பொட்டு வைக்கணும். மேலே இருந்து கீழே பொட்டு வைக்கக்கூடாது. கீழே பாதங்கள்ல இருந்து பொட்டு வைக்கணும். பதினோரு பொட்டுகள், அது ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி அல்லது சிலையாக இருந்தாலும் சரி, பதினோரு பொட்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இரண்டு கால்களுக்கு இரண்டு பொட்டு, எட்டு கைகளுக்கு, அதுக்கப்புறம் நெற்றியில் ஒரு பொட்டு மட்டும் நீங்கள் வச்சிடணும். அம்பாளுக்கு புதிய வஸ்திரம் சாத்தியாச்சு. மஞ்சள் மாலையையும் நம்ம அழகாக வச்சிட்டோம். பக்கத்தில் ரெண்டு தாமரை மலர்கள், இது ஒரிஜினல் தான் வைக்கணும், பட் ஆனால் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறதால தான் நான் இதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதுக்கப்புறம் நவதானிய தீபம் வெற்றிலை மேலே ரொம்ப அழகாக ஜாதிக்காய் போட்டு எரிய வச்சுட்டேன். அதுக்கப்புறமேல் வந்து பழங்கள் கொஞ்சம் நிறைய பழங்கள் வாங்கி வச்சுருக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கும் வேக வச்சாச்சு. வெத்தலை பாக்கு, பழம், தேங்காயும் உடைச்சாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம படைப்பதற்கு மணி, உத்தரணி, அதுக்கப்புறம் தீபாராதனை காமிப்பதற்கு, அர்ச்சனை செய்வதற்கு பூக்கள். இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை நீக்கக்கூடியவங்க தான் வாராகி. இந்த வாராகி அன்னைக்கு நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் இந்த ஜாதிக்காய் போட்டு இந்த நவதானியத்தை வச்சு நம்ம ஏற்றும் பொழுது தனம் தானியத்திற்கு என்றுமே பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உழவு தொழில் செழித்து வளரணும், தானியங்களுக்கு என்றுமே பஞ்சம் வரக்கூடாது. ஏன்னா மக்களுடைய உயிர் உயிரை கட்டி காப்பது நாம் சாப்பிடக்கூடிய உணவு தான். அந்த உணவுக்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து நவதானியத்துல வாராகிக்கு தீபம் ஏத்துறோம். அதனால தான் வாராகி வந்து தன்னுடைய கைகளில் அந்த கலப்பை அதெல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. ஏன் வந்து இந்த மாதத்துல ஆஷாட நவராத்திரி கொண்டாடுறோம் அப்படின்னா, ஆடி மாதம்ல வந்து பயிர்கள்லாம் வந்து விதைப்பாங்க. அந்த பயிர் நல்லா செழித்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த அதற்கு முன்பே வந்து இந்த மாசத்திலே ஒன்பது நாட்கள் தொடர்ந்து வாராகி அன்னையை வழிபாடு செய்து ஏகபோக விளைச்சல் வரணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கிறோம். உங்களுக்கு என்ன குறையாக இருந்தாலும் சரி, வாராகி அம்மனை நீங்க வந்து ஒரு அட்லீஸ்ட் இந்த ஒன்பது நாள்ல ஒரு நாளாவது நல்லா அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் செஞ்சு உங்களால முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து வேண்டிக்கோங்க. நீங்க தேங்காய் தீபம் போடலாம், அல்லது வாராகி அன்னைக்கு என்ன தீபம் நீங்க போடணும்னு நினைக்கிறீங்களோ போடலாம். வாராகி அன்னையோட பனிரெண்டு நாமங்கள் இருக்குது. வார்த்தாளி, போத்ரினி, சமய சங்கீதா அப்படின்ட்டுலாம் அதை நான் வந்து பதி பதிவில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன். அந்த பனிரெண்டு நாமங்களை நீங்கள் உச்சரிங்க. அது கூட என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க ஓம் வாராகியே போற்றி அப்படின்ட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே போற்றி அப்படின்ட்டு பனிரெண்டு முறை நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது.
நான் மொபைலை பார்த்தே வாராகி நூற்றி எட்டு போற்றி இருக்குதுங்க, அதை நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து புக்கு இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. சிலை இல்லைன்னாலும் படம் இல்லைன்னாலும் நீங்கள் வந்து ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சு வாராகியாக அவங்க அந்த தீபத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்கங்க. நான் அந்த போற்றி படிச்சுட்டு அதுக்கப்புறம் தீபாராதனையும் காமிச்சிட்டேன். உங்க என்னோட பிரச்சனை மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குது. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரணும். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அனைத்து செல்வ வளங்களோட வாழணும், ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியம் தான் இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். பொருளாதார முன்னேற்றத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காகவும் சேர்ந்து நான் வாராகி அன்னைக்கிட்ட வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.